Good morning friends. பொண்ணுன்னா பொறுமைசாலி, அன்பானவள், தியாக மனப்பான்மை உள்ளவள் அப்படின்னு நிறைய பட்டங்கள் நம்மளுக்கு. அம்மாவை பற்றி கவிதை, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், வா தாய் தாய்ன்னு நிறைய சொல்கிறாங்க. கல்யாணம் ஆகி புகுந்த வீட்டுக்கு வந்து உறவுகளோடு அட்ஜஸ்ட் பண்ணி பொறுமையானவள்ங்கிற பட்டம். 365 நாளும் லீவ் எடுக்காமல் சமைச்சோம் அப்படின்னா தியாகியானவள்ங்கிற பட்டம். பிள்ளைகளின் சேட்டைகளை சமாளித்து அன்பானவள். இப்படியே செஞ்சு செஞ்சு 45 வயசுக்கு மேலே அதுவே பழகி போயிடுது. இந்த பட்டங்கள்லாம் கேட்டு உச்சி குளிர்ந்து போனது அந்த காலம். இப்போ யோசிச்சு பார்த்தா நமக்கே நமக்குன்னு என்ன பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு மா இஞ்சி வெண்டைக்காய் போட்ட மண்டி, பீக்கங்காய் முட்டை போட்ட பொரியல், சாதம், தயிர் அப்படின்னு lunch ரெடி ஆயிடுச்சு. ஜாலியாக சமைச்சு ஹாப்பியாக சாப்பிடுவோம். 30 வயசு வரை படித்து வாங்கினா மட்டும்தாங்க பட்டம். 30 to 60 தான் இவங்க கொடுக்குற இந்த பட்டம்லாம். நம்ம நிலையில் ஒரு சின்ன சேஞ்ச் இருந்தால் கூட அப்பவும் பட்டம் கொடுப்பாங்க. கோபமானவள், கொடூரமானவள்னு வேற மாதிரி கொடுப்பாங்க.